ஓம் நமச்சிவாய. நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் வட்டம் பாண்டமங்கலம் கோப்பணம்பாளையத்தில் இருக்கிற சக்கரப்பட்டி சித்தர் கோயிலேருந்து நம்ம பேசுகிறோம். நம்ம சித்தர் கோயிலில் குரு பூஜை விழாவானது இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நடக்க இருக்கு. எல்லாரும் வந்து விழாவில் கலந்துக்கங்க. குரு பூஜை அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பிறந்த நாள், குருவோட உடல்ல இருந்து ஆன்மா பிரிந்த நாள், பிரபஞ்சத்தை அடைந்த நாள். இந்த நாளை தான் நம்ம குரு பூஜையாக கொண்டாடுறோம். இந்த குரு பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம பூஜை செஞ்சு தியாகமோ அன்னதானம், மகா அன்னதானம் வர மக்களுக்கு பக்தர்களுக்கு அன்னதானம் போட்டு இந்த மாதிரி விழாவில் வந்து தானம் தர்மம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அந்த அன்னைக்கு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால எல்லாரும் வாங்க, வந்து விழாவில் கலந்துக்கங்க. தானம் தர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள இப்போ பலர் வந்து தானம் பண்ணுறோம், அதை தர்மமாக பண்ணுறது இல்லை. தா தானம் அப்படிங்கிறது அப்படி என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ரத்த தானம் நடக்கிற முகாமில் போய் ரத்தம் கொடுக்குறீங்க. அப்போ மீ எல்லாத்துக்கும் விளம்பரமாக போய் நான் ரத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்தில். ஒரு இடத்துல கோயில் கட்டுறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அங்கே அன்னதானத்துக்கு வாங்கி கொடுக்குறீங்க. எப்படி கொடுக்குறோம்? நம்ம கொண்டு போய் கொடுக்குற பொருளை வந்து விளம்பரமாக தான் செய்கிறோம். ஒரு இடத்துல ஒரு கோயிலுக்கு ஃபேன் போடுறோம், ஒரு தூண் கட்டுறோம் அப்படின்னா அந்த தூணில் என் பேர் இருக்கணும், என் ஃபேன் இருக்கணும், ஃபேனில் என் பேர் இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறோம். அது நம்ம தானம் கொடுக்கறது கரெக்டு, அதை தர்மமாக கொடுக்கறது இல்லை. தர்மம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல போயிட்டு இருக்கோம், ரோட்ல ரோட்ல போறப்போ ஒருத்தர் உட்காந்து பசியில உட்காந்துருக்காருன்னு தெரியுது. அந்த இடத்த கடந்து போயிடாம அங்க போய் அவர்கிட்ட தண்ணியோ ஒரு உணவோ கொடுத்துட்டு வரும்போது அது அந்த உண அந்த விஷயம் யாருக்கு தெரியும்? உங்களுக்கு கொடுத்த அவ வாங்கினவருக்கும் கொடுத்தவருக்கும் மட்டும்தான் தெரியும். அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க, வலது கை கொடுக்கறது இடது கைக்கே தெரியக்கூடாதுன்னு. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் வந்து தெரிஞ்சுதான் சொல்லியிருக்காங்க, தெரியாம எல்லாம் சொல்லல. அதனால எல்லாரும் தானம் பண்ணுங்க, தர்மமும் பண்ணுங்க, தானத்தை தர்மமா பண்ணுங்க. விழாவுக்கு வாங்க, விழாவுல வந்து கலந்துக்கிட்டு விழாவை சிறப்பிங்க. ஓம் நமச்சிவாய, சிவாய நம.